அது இல்லாம புரட்சி கலைவி அம்மா எத்தனை பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு இலவசமா சைக்கிள் இந்த மோட்டர் பைக்கு புரட்சி கலைவி அம்மா அவங்க எத்தனை பேருக்கும் அதே மாதிரி மாசு திருநாடி

மாமியா உடைச்சா மண் செட்டி மரும உடச்சா புஞ்செட்டி அது மாதிரி நம்மளை எப்படி ஏத்தி விட்டு ஏத்தி விட்டு எடப்பாங்க வீடு கட்டி கொடுக்கணும் திட்டம் பெண்களுக்கு எப்படி பசு பிரியோ அதே மாதிரி ஆண்களுக்கு பிரி வசதி பசு பிரி கொடுக்க கொடுங்க

ஐயா எடப்பாடி முதல்வராக இருக்கும் போது இருபத்தோரு சேம கொடுத்தாரு இருபத்தோரு அந்த இருபத்தோரு ஜாப்பாவை உருவாத வெள்ளை கட்டி இன்னைக்கு ஒரு பச்சரிசி ஒரு சீனி கொண்டு போய் எப்படி நம்ம புத்த வைக்கிறதா என்ன பண்றது எப்படி புங்க வைக்கிறது அதுல

பெரிய பாடு வச்சுட்டு இருக்கோம் நிச்சயம் இந்த மதுரை மீனாட்சி அம்மே கைவிடாது விடாது கூடிய சீக்கிரமே இந்த வார தேர்தல ஐயா எடப்பாடியே ஜெயிப்பாங்க அத்தனை தொகுதியிலையும் அத்தனை எம்எல்ஏ கூட அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க இது நடக்கும் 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 இது மட்டும் கிடையாது பள்ளிக்கூடத்துக்கு பிரியும் சொல்றாங்க

பற்றி சொல்லு திருப்பி செய்ய மாட்டார்கள் புரட்சி தலைவர் ஐயா அவர்கள் வந்து காமராஜர் சத்துண கொண்டு வந்தார் அதை நிலைநாட்டுவது புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் ஐயா மட்டும்தான் அதே மாதிரி பள்ளிக்கூடத்துக்கு போற பிள்ளை இருக்கு அந்த காலத்துல மிதிய ரீதி சொல்லுவாங்க ஏன்னா செருப்பத்தை மிதிய ரீதி சொல்லுவாங்க அதை கொடுத்தவர் எம்ஜிஆர் அது மட்டும் இல்லை பேசும்போது கூட ஒரு ஐயா சொன்னாங்க ஒரு அம்மா புரிச்சுக்கிட்டு இருந்துச்சு ஒரு பக்கத்து சேலையை கட்டிட்டு ஒரு பக்கத்து சேனையை கம்புல கட்டி வச்சிட்டு காய வச்சு அன்னைக்கு புரிச்சு கிழவர் எம்ஜிஆர் பார்த்து பொங்கல் தீபாவளிக்கு சேல வேட்டி குக்கணும் சொல்லி ஒரே சத்து உணவு கொடுத்த யாருமே கிடையாது மக்களுக்கு என்னென்ன உதவி விரும்ப அவரு அவருக்கு பணம் கேட்கலங்க மக்களுக்காக எல்லாத்தையுமே புரிந்துட்டு போயிருக்காரு ஆனா இங்க பாருங்க அவங்களுக்கு நிறைய சேர்த்துக்கிறார்களே தவிர மக்களுக்கு எதுவும் செய்யணும் இல்ல மக்கள் எப்பயோ போறேன் ஓட்டு போட்டேன் ஐயா நான் சொல்றேன் இங்க உள்ள யாருமே தவறா நினைச்சுக்கிறாதீங்க யாரு தவறா நினைச்சுக்கிறாதீங்க எவ்வளவு பணம் கொடுக்குறாங்களோ நீங்க வாங்கிக்கிறீங்க வாங்கிட்டு ஓட்டு போடுறது மட்டும் ரெண்டாவது போட்டுருங்க பணத்தை வாங்கிக்கிறீங்க பாதுகாப்பு இல்ல பாவம் ஆட்டோ ஓட்டுறவருக்கு ஒரு எலக்ட்ரிக் ஆட்டோ கொடுத்துருக்காங்க அவரு சந்தோஷமா எழுதி கேட்டால் கொடுத்துருமே ஓட்டுவோம் சொல்லி ஓட்டிருக்கேன் ஓட்டினா கரண்டு பார்த்தா பதினெட்டாயிர ரூபா வந்துருச்சு இதுக்கு நான் பெட்ரோலே போட்டு ஓட்டிக்கி வர ஏடா பண்ணுறாதீங்கிறா சரி பண்ணுறீங்க ஆ அப்படி அந்த மாதிரி நிறைய இடத்தை யோசிக்கணும் மறந்துடாதியே மரமிருக்கிறாதியே ஏன்னா புரட்சி சில வேறு இன்னைக்கு அம்மா ஐயா எடப்பாடி இருந்தாரு மறந்துடாதிய விவசாயி விவசாயினுடைய பிள்ளைகள் அவரு ஓட்ட போடுங்க நல்ல வாக்க எல்லோரும் எண்ணி பார்ப்போம் நன்றி வணக்கம்